கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேத வசனம் என்னவென்றால் சங்கீதம் 68:6. தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குகிறார். துரோகிகளோ வறண்ட பூமியில் தங்குவார்கள். இந்தியாவின் ஜனத்தொகை 125 கோடியாய் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு தனி வீடு என்று கூட இல்லாமல் இருக்கிறது. ஆனால் கர்த்தரோடு நாம் நித்திய காலமாய் வாழுவதற்கு பரலோக வீட்டை நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். ஆம், தாவீது தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டி தேவனாகிய கர்த்தரை வழிபட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் கர்த்தரோ நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலமாய், கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார், உன் வீடும் ராஜ்யமும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்று சொன்னார். இன்று நீங்கள் தனிமையாய் இருக்கிறீர்களா? வீடு வாசல் உங்களுக்கு இல்லையா? வேண்டுதல் செய்யுங்கள், அவர் உங்களுக்கு வீடு வாசல்களை ஏற்படுத்தி தர வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். ஜெபம். வீடு வாசல்களை ஏற்படுத்தி தருகிற இயேசு கிறிஸ்துவே, வீடு வாசலற்ற எங்களை உம்முடைய ஆவியினால் நிரப்பி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றி நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வீட்டை தந்தருளும்படி வேண்டுகிறேன் பிதாவே. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.